நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
ஓகே, இன்னொரு நாள் வாரம் சிறப்பு.
கட்டாயம் கட்டாயம்.
ஹாஸ்பிட்டல் எந்த கிளினிக்லேயும் டாக்டர்ஸ் பெருசாக இல்லை. ஒரு இந்த காதுலேருந்து சிதல் வருது. பல சப்ஸ்கிரைபர் அண்ணா வந்திருக்கிறார்.
சரி வராட்டி, சரி வராட்டி.
துண்டு தான் ஒட்டி இருக்கேன்னு.
இதான் அந்த கடை கடைன்னு சத்தம்.
ரைட், வெள்ளைக்காராக்களுமே வந்திருக்கணும் சாப்பிட்றதுக்கு. நான் டோர்ச் அடிச்சு உள்ளுக்கு வந்துட்டு சின்ன சிதல் வருது, சைடில் வலிக்குதுன்னு சொன்னோம். நித்திரெல்லாம் மட்டும்தானே போகுதுண்ணா, சில்லுக்கு கல் வைங்கண்ணா. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலாத்தலங்களுக்கும் வேனை வந்து வீடு மாதிரி மாற்றி தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டு வரோம். தொடர்ச்சியாக காணொலி பார்க்குறாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய 19வது நாள். மொத்தமாக 120 நாட்கள் நாங்கள் பயணம் செய்கிறோம். அதில் இன்றைக்கு 19வது நாள் விடிய உங்களோட வந்து கதைச்சு கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்கோவில் இருக்கிற எல்லா சுற்றுலாத்தலங்களுக்கும் போகிறதான் விஷயம். ஆனால் எதிர்பாராத விதமாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வேனுடைய ஸ்டார்டிங் மோட்டர் வந்து கொஞ்சம் பிரச்சனை. நீங்கள் போன வீடியோக்கள் பார்த்துருந்தா தானே அது தொடர்ச்சி மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு எபிசோட்ஸையும் அப்படியே தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வாங்க, அப்போ தான் ஒரு தொடர் இது மாதிரி போய் கொண்டிருக்கும். அப்படி இல்லாட்டிக்கு உங்களுக்கு நான் இப்போ கதைக்கிறது விளங்காது. நேற்று வந்துட்டு நாங்கள் வேனை ஸ்டார்ட் பண்ணிக்கல, மார்பிள் பீச்சுக்கு போனாங்க. போயிட்டு வேனை ஸ்டார்ட் பண்ணிக்க வந்துட்டு அந்த கீழே ஸ்டார்டிங் மோட்டருக்கு ஒரு வித்தியாசமான சத்தம் வந்தது. இப்போ கீழே பார்க்கல அந்த புஷ் இருக்குது தானே, புஷ்ஷில் போகிற அந்த கேபிள் வந்துட்டு கொஞ்சம் லூஸ் ஆகிட்ட மாதிரி சொன்னவே, மற்ற மோட்டர் வெளி கேசிங்கும் கலன் இருக்கு. ஸோ அதை போயிட்டு இன்றைக்கி நாங்கள் கராச்சியில் பார்த்துட்டு தான் அந்த வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் மிச்ச இடங்களுக்கெல்லாம் போக வேணும். நேற்று வந்துட்டு நாங்கள் இங்கே சதீசண்ணான்னு சொல்லி எங்களோட யூடியூப் நண்பர் இப்போ ஸ்வீடனில் இருக்கிறார், அவர்கிட்ட வீட்டில் நாங்கள் தங்கினாங்க. நேற்று இரவு இந்த இடத்துல பாபிக்யூ எல்லாம் போட்டு ஏற்கனவே எங்களோட நண்பர்கள் எல்லாருமே இங்கே இருக்கிறோம். தமிழ் ப்ரோஸ், மற்றது இங்கேருந்து ஃபொரின்ல இருந்து ஒரு நோர்வேலேருந்து வந்திருக்கிற ஒரு அண்ணா இங்கே தங்கி இருக்கிறார். ஸோ அவை எல்லாருமே சேர்ந்து நாங்கள் இதில் பாபிக்யூ போட்டு சாப்பிட்டுனாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஸோ இன்றைக்கு எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் குறிப்பாக இலங்கையில் எந்த பகுதியில் வந்து கொண்டிருக்கிறோன்றதை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் கஜன் வ்ளாக்ஸ்ன்ற டிக்டாக், கஜன் வ்ளாக்ஸ்ன்ற இன்ஸ்டாகிராமில் நாங்கள் ஸ்டோரியாகவும் ரீல்ஸாகவும் போட்டுக்கொண்டு வரோம். இப்போ உங்களுக்கு நாங்கள் உங்களோட பிரதேசங்களில் வரைக்கல உங்களோட பிரதேசங்களில் எங்களை வந்து சந்திக்கலாம், உங்களோட வேனை பார்க்கலாம். அதே நேரத்தில் உங்களோட பிரதேசங்களில் மறைஞ்சிருக்கிற விஷயங்கள், இல்லாட்டி நீங்கள் ஒரு விஷயம் டூரிசம் சம்மந்தமாக ஏதாவது ஒன்று செய்கிறீங்கன்னு சொன்னால் நாங்களுமே அதை ப்ரொமோட் பண்ண ரெடியாக இருக்கிறோம். ஸோ மறக்காமல் அதையுமே ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, நாங்கள் இப்போ இன்றைய பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். முதல்ல கராச்சுக்கு போகிறோம். அடுத்தது புறாமலை தீவு இருக்குது தானே பிஜினையில், அங்கே போக போகிறோம். நாங்கள் தங்கின இடம் இதுதான். இதுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் போன வீடியோக்களில் வடிவாக காட்டியிருக்கிறோம். ஸோ நீங்களுமே வந்தால் குடும்பமாக இதெல்லாம் இங்கே வந்து வெட்டிங் ஹால் எல்லாம் இருக்குது. இதை வெட்டிங் ஹால் மாதிரியும் யூஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட 350 பேருக்கிட்ட இவை வந்துட்டு தங்குறதுக்கு, மற்றது உங்களோட பர்த்டே செலிப்ரேஷன் அதுகள் இதுகள் செய்கிறேன்னா இவையே ஏற்பாடு செய்யணும். நன்றி அண்ணா, போயிட்டு வரோம்.
ஓகே, thank you. நீங்க வந்ததுக்கு நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி அண்ணா. ஓகே, இன்னொரு நாள் வாரம் சிறப்பு. சரி, நன்றி அண்ணா.
கட்டாயம் கட்டாயம் வாங்க. ஓகே.
2-3 நாள் இப்போ மேல
ஏன்னா கடவுளே
சரிண்ணா, பாய் அண்ணா. ஓகே ஓகே ஓகே, ஷூர், பாய் அண்ணா. ஓகே, இன்றைய நாள் பயணம் சந்தோஷமா ஆரம்பிக்கிறோம். அப்படியே வெளிக்கிடுவோம். முதல்ல போய் கராச்சுக்கு போவோம், பிறகு நாங்கள் புறாமலை தீவுக்கு வலிக்கிட போகிறோம். சரி, இப்போ நாங்கள் வந்து கராச்சுக்கு வந்துட்டோம். நாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 50 மீட்டரில் இங்கால மெயின் ரோட் வந்துடும். மெயின் ரோட்டில் வந்த உடனே இங்கால நாங்கள் ஒரு மெக்கானிக் ஷாப்புக்கு வந்திருக்கிறோம். ஸோ இந்த மெக்கானிக் ஷாப்பில் நாங்கள் இப்போ திருத்த வேலைகள் செய்ய வேணும். ஸ்டார்டிங் மோட்டர் நாங்கள் திருத்த வேலை செஞ்சிட்டோம்னு சொன்னால் ஓகே, வலிக்கலாம்.
කඩේ කැල්ල තියෙන්නේ.
அண்ணா கடில
කන කන මෝටර් හයි වෙන කන තියෙන්නේ.
காண கடிலானே
කන කැල්ල තියෙන අන්තිම උඩ හිටින් බොරු තියෙන්නේ. අද කරලා බලමු. නැත්නම් මෝටරේ ගාලා බලන්න.
கீழே போயிட்டு பார்த்து செக் பண்ணவர் சொல்கிறார் என்னவாம்,
சொன்னது அந்த மோட்டர் அந்த அதுல பூட்டுற அந்த கழுத்து மாதிரி உண்டு, அதை விட உடைஞ்சிருக்கா. சரியோ, டைட் பண்ணி பாப்போமா. சரி வராட்டி சரி வராட்டி சரி வராட்டி சரி வராட்டி திருநாகல்
සරිවරාටි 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 இன்னொரு காலம் சொல்லக்கூடாது. சரி வரும் சரி வரும்.
குருநாகல் போக வேணுமாம்.
ஒட்டு போடுவோம்.
ஸோ கீழே வந்துட்டு பார்த்தவர் அந்த சின்ன ஒரு இது வருமாம், அது வந்து உடைஞ்சிருக்காம். ஸோ ட்ரை பண்ணி பார்க்குற மாதிரி சொன்னவர், பார்த்தா தான் தெரியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கு கராச்சோடைய டைம் போயிடும். பார்ப்போம்.
பெரிய கல்
அண்ணா தலை மட்டும்தானே போகுதுண்ணா, சில்லுக்கு கல் வைங்கண்ணா.
எங்க உள்ள ஒண்ணும் தெரியல,
ஒரே இருட்டா
අයි කරනවද?
ஒரே இருட்டா இருக்கு.
அண்ணா ட்ரை பண்ண போறீங்களான்னு கேட்குறேன்.
வெளியால வாரியா ஐயா பலனுக்கு அரே மே அரே
இப்போ ஓரளவுக்கு செஞ்சாச்சு. ஆனால் வந்துட்டு அந்த சத்தம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தானே இருக்குது. ஸ்டார்ட் அடிக்க பாருங்க,
அடிங்க
வாங்க வாங்க.
இல்லாட்டி அது ஒட்டத்தான் போகணும். சரி உடனடியா
ஸ்டார்ட் வருது, ஆனால் அந்த சத்தம் கொஞ்சம் வித்தியாசப்படுது. சின்ன ஒரு வித்தியாசமான சத்தம் வருது.
ஆணி சரியானவங்கள அனுப்புங்க.
செய்யறேன்னா.
அது செவி கரெக்டாக நீங்கள் போயிட்டு இங்கே விட ஒட்டணும்.
ஒட்டி கொண்டு வர வேண்டும். ஒட்டி போடுவோமா?
ஃபுல்லாக கரெக்டாக பிரித்து ஒட்டணும். ஆ செவி ஒட்டி தந்தா ஓகே எனக்கு.
ஒட்டுறதங்க ஒன்று ஒட்டணும்.
செவி மாதிரி ஏதோ இருக்கும், அதை ஒட்டினோம்னா சரியா.
யமானியா
நாங்கள் புறாமலை தீவு பிளானை இன்றைக்கு கேன்சல் பண்ணிட்டு நாங்கள் கராஜ் வேலையிலே செய்ய போகிறோம்.
இன்னும் கேன்சல் பண்ற மாதிரி யோசிச்சோமா? சில மதியத்துக்கு பிறகு சிலோட தொடங்கலாம்.
கேன்சல் தான், கராஜ் வேலை என்று வந்தால் என்ன நடக்கும்னு வீணோ உங்களுக்கு தெரியும் தானே எவ்வளோ அனுபவம்.
எனக்கும் தெரியும்.
அப்போ வந்துட்டு நாங்கள் இன்றைக்கே செய்யணும். ஏன்னா நாளைக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை. அப்போ ஞாயிற்றுக்கிழமையில வந்துட்டு எல்லாரும் பூட்டிடுவிடும். அதோட இந்த பிரச்சனையை வச்சுக்கொண்டு நாங்கள் ஓடினோம்னு சொன்னால் எண்ணம் வந்துட்டு அது கொஞ்சம் பெருசாகிற சந்தர்ப்பம் இருக்குது. அதால் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு கராச்சில் நின்று இதை செய்ய போகிறோம். அந்த இது வந்து ஒட்டணும். அது என்ன பிரச்சனை?
அதான் அந்த மோட்டர்ல வர அப்படி கழுத்து மாதிரி இருந்தது பூட்டுற இடம், அது இப்படி படிச்சுட்டு அதை ஒட்டி கிரைண்டர் பிடிச்சி திருப்பி
ஓகே, ஓகே, அதுக்கு நாங்கள் இந்த பார்ட்ஸை கொண்டு போய் வேறு ஒரு இடத்துக்கு போகணும். நிலாவளிக்கு பீச் போகிற அந்த துண்டுக்குள்ளே எங்கேயோ இருக்கா, ஜமாலியான்ற ஒரு இடத்துக்கு போகணும்.
ஜமாலியாவுக்கு போகணும். முஸ்லீம் ஏரியா உண்டு, அதுக்கு போகிற ரோட்டில் இருக்கு ஜமாலியா.
ஓகே, இங்கே வேலையில் ஆரம்பிக்குது. பேட்டரி வயர் எல்லாமே கலட்டிட்டினம்.
மல்லி மே தெண்டகம் போடா என்ன மேயா ඔයා ගලව ඔයා ගලවන්න මම මචං කල්ල வைக்கிறா அவன் கழுத்துல ஏற போகுது.
ஓமன் அங்கே இருக்குது கல்.
கல்ல வை கல்ல வை
ஓகே, இப்போ ஜெரினும் நானும் இந்த பக்கமாக நடந்து போகிறோம். ஃபோன் சார்ஜர் கேபிள் வந்துட்டு அது மடங்கி மடங்கி அதில் பின்னுக்கு கேஸ் சிலிண்டர் அதெல்லாம் வைப்போம். அப்போ அது வந்து மடங்கி மடங்கி அந்த கேபிள் பழுதாகிட்டு அப்போ நாங்கள் சார்ஜர் கேபிள் வாங்க போகிறோம். இந்த அடாப்டர் மட்டும் இருக்குது, அந்த சார்ஜர் கேபிள் ஃபுல்லாக வயர் அப்படி வளைஞ்சு அறந்துட்டு அதில் ஊசி கடை எல்லாம். சரி, அப்படியே நடந்து போகிறோம். இன்றைக்கு கராச்சோடையே போக போகுது நேரம். டவுன் வரைக்கும் போனாங்க. இதில் போயிட்டு சார்ஜரை வாங்கிட்டு திருப்ப கராச்சுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நல்ல வெயில், சரியான வெயில்.
என்ன கட்டமோ தெரியாது.
என்ன கராஜ் என்ன?
அங்க என்ன கட்டமோ தெரியாது.
ஓ, கராச்சில் என்ன மாதிரி நிலவரம்னு நாங்கள் போனால் தான் தெரியும். நடந்தே வந்து நாங்கள் பஸ்ஸில் போகலாம்னு சொல்லி பார்த்து ஒரு ஒரு கடையாக வந்து பார்த்தா நடந்து கன தூரம் வந்துட்டோம்.
கஜன் ஒட்டுறது.
சரி, ஓகே, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்ப கராஜுக்கு வந்துட்டு இதை வந்து ஒட்டுறதுக்கு போகிறோம். இங்கே காட்டுங்க பார்ப்போம், அதை அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஆனா இங்க பாருங்க, இதான் உடஞ்சிச்சு இந்த மேல் மேல
இந்த துண்டா மேலே இது வந்து உடைஞ்சிருக்கு, இதை வந்து ஒட்டணும். இதான் சத்தம் வர்றது காரணம்.
இது இது இதான் அந்த கடை கடைன்னு சத்தம்.
ரைட் ரைட் ரைட், அடிக்குது.
மற்றது மோட்டரை செக் பண்ணு. சரியா?
ம்
பிடிச்சிட்டோம், பிள்ளைய பிடிச்சிட்டோம். கராச் அனுபவம் ஒரு சிறந்த அனுபவத்தை தரும்.
ம் கன விஷயங்கள் பழகலாம் கராச்சில், பொறுமை இருந்தால் சரி. சரி, ஓகே, இப்போ இங்கே கொண்டு நாங்கள் இந்த இடத்துல ஒட்டி தருவினோமா. ஆனால் வேறு வாகனத்துக்கு வேலை நடக்குது, அதால் 2 மணிக்கு தான் ஒட்டலாம்னு சொன்னவர். கொடுத்துட்டு நாங்கள் போகிறோம். 2 மணிக்கு ஒட்டி தருவினோம். திருப்ப வந்து எடுக்கணும். வலிக்கிடுவோம் வேணா அப்போ.
மத்தியானம் பள்ளிக்கு போகிறாங்க போயிட்டு அவன் ஜாய் இதான் இவர் பெட்டர்.
அப்போ நாங்கள் வெட்டி கொடுப்போம்.
இவர் நல்லா நல்லா செய்வார்.
சரி, அப்போ போகிற வழியில் எங்களை போட்டுருவீங்களா? ஓகே, அதுக்கும் காசு கேட்பீங்களா? இல்லை தானே, சும்மா ஜோக்குங்க.
இல்லை நல்ல
நல்ல வேலைக்கார ஆளை பார்க்க தெரியுது,
இவர் பழைய.
சரி சரி, ஓகே.
பழைய ஆளை பார்க்க தெரியுது. நல்ல மரத்துக்கெல்லாம் வச்சிருக்கார். வாகனத்தை இங்கேயே கொண்டு வந்துருக்கலாம். தள்ளி நான் ஸ்டார்ட் பண்ணி அடிச்சா வாகனம் இங்கே வரும். கொள்ளையே நீங்கள் வாகனத்தில்
சரி, ஓகே, இப்போ நாங்கள் கொடுத்துட்டு திருப்ப கராஜ் அடிக்க போகிறோம். கராஜிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான். டவுனுக்கு வந்து நாங்கள் டவுனுக்கு வந்துட்டு பாட்டா அதெல்லாம் வாங்கினாங்களே, இந்த பாட்டா அதெல்லாம் சரியாக தேஞ்சிட்டு இப்போ நாங்கள் டவுன் பஸ் ஸ்டாண்ட் அடியில் நிற்கிறோம். நானும் புவனேசனாவும். இன்றைய நாள் வந்துட்டு வீண் விரயம் ஆயிட்டுன்னு தான் சொல்லணும். வீண் விரயம் என்று சொல்ல முடியாது, இருந்தாலும் எங்களோட வாகனத்தை கட்டாயம் செய்ய வேணும்.
வாகனம் பிடிச்சி கொண்டு வந்து விடுவோம்.
என்னது? இதில் பாருங்க, சின்ன மான் குட்டி ஒன்று கொண்டு வந்து வச்சிருக்கணும். எங்கேயோ பிடிச்சி கொண்டு வந்து கபடினும். குட்டி மான் என்ன?
குட்டி ரெண்டு கொண்டு உள்ள விட்டு.
ஓ சரி, நாங்கள் இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்துட்டோம். பஸ் ஏறி இனி கராஜ் அடிக்க போனோம்டா. சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நாங்கள் கல்முனை பஸ், அந்த பஸ்ஸில் போனோம்னு சொன்னால் தான் போகலாம். இது வந்து திருகோணமலைன்ற மத்திய பேருந்து நிலையம், சென்ட்ரல் பஸ். ஓகே, பஸ்ஸும் வந்து வெளிக்கிட்டுது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகுது. ஏண்டா அந்த டைமுக்கு தான் அவை மூடையிலும், அதால் மெல்ல மெல்லமாக தான் போயிடணும். ஓகே, பஸ் வந்து இதுலேயே விட்டுட்டுது. விட்ட உடனே நாங்கள் அப்படியே ஒரு கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வரோம்.
தம்பி எப்படி உங்களுக்கு என்னடா வாழ்க்கைடா, உங்களுக்கு என்னடா கவலை?
உங்களுக்கு என்னடா ஜாலியாக படுத்துருக்கிறீங்கடா? உங்களுக்கு என்னடா வேன் பழுதான பற்றி கவலையே இல்லையடா?
எடுத்துட்டு வந்துட்டீங்களா? இல்ல பொறுப்பே இல்லாம விட்டுட்டு வந்து போட்டு கதைக்கு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படித்தான் இருந்த இடத்துல இருந்து கொண்டு கொமெண்ட்ஸ் அடிப்பாங்க.
பொறுப்பான மனுஷன்.
நாங்கள் கராச்சி இதில் ரெண்டாவது மூன்றாவது கடை. நாங்கள் இந்த இடத்துல சாப்பிட வந்திருக்கிறோம். மதியம் விடியவுமே சாப்பிட இல்லை, மூணு பேருமே சாப்பிட இல்லை. ஸோ இதில் சாப்பிட வந்திருக்கிறோம். ரைஸ் அண்ட் கறி எல்லாமே இதில் விலை போட்டிருக்கு. 350, 450. நானிஞ்சால வெள்ளைக்காராக்களுமே வந்திருக்கணும் சாப்பிட்றதுக்கு. ஓகே, இதில் வந்துட்டு புஃபே மாதிரி தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மரக்கறி எல்லாமே போட்டது. நாங்கள் மீனும் ரெண்டு மீனும் ரெண்டு சிக்கனும் சொல்லியிருக்கோம். ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். சாப்பாடு உண்மையாக நல்லா இருக்குது. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அம்பர்லாங்க கறி இருக்குது. இந்த ஃபேவரட் இது நல்லா இருக்கும். இந்த சோஸ் மாதிரி சின்ன ஒரு லிக்விட் அதில் வரும் அந்த கறி வைக்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ நேரம் 2 மணி ஆகிட்டு சாப்பிட்டு கராச்சுக்கு எல்லாம் போயிட்டு நாங்கள் இப்போ நடந்து போகிறோம். ஏன்னா பக்கத்தில் தான். நாங்கள் முதல்ல ஆட்டோவில் போய்க்க முதல்ல இந்த வேறு இடத்துல தான் போகிறேன்னு பார்த்தது. அப்புறம் பக்கத்துலேயே கொண்டே அதை ஒட்ட கொடுத்த நாங்கள் 2 மணிக்கு வர சொன்னோம். சரியா? அப்போ திருப்ப நடந்து போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு அந்த சாமான் எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்ப பூட்டி பார்த்தா தான் தெரியும் ஓகேயா இல்லாட்டி என்ன வேறு விஷயங்கள் மாற்றணுமான்னு தெரிய வரும். என்னண்ணா
ஆனா வெயிலுண்டா கடும் வெயில்.
அதான் வெயில். நாங்கள் மன்னார் தான் வெயிலாக இருக்கணும்னு நினைச்சா திருகோணமலை பயங்கரமாக வெயிலாக இருக்கு.
அப்படியே பீச்சில் போய் படுத்து
அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் நான் ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும். ஓகே, கராச்சுக்கு வந்துட்டோம்.
ஒட்டியாச்சா சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டு தானே பிரச்சனை, அவசரமே இல்லை, ஒரு பிரச்சனையும் மனுஷன் கஷ்டப்பட்டு சாப்பாடு.
ஓகே, வேலை முடிஞ்சது ஒட்டி. நல்ல ஒரு இடம். இந்த இடத்துல நல்ல குளிராக இருக்குது. வந்த இடமெல்லாம் பயங்கர வெயில். காட்டுங்க.
ஓவல் விழுந்த மாதிரி
இந்த துண்டு தான் ஒட்டி இருக்கு என்ன?
கடைசி ஓட்டினாரோ இல்லாட்டி ஒட்டிருக்காரோ தெரியா.
ஓகே,
ஒட்டி இருக்கார். அவ்வளோ புதுசா
ஒட்டி இருக்கு, சுடுது.
உள்ள ஒட்டிருக்காரு.
உள்ளே வச்சு ஒட்டி இருக்காரு. ஓட்டை சரியாக வந்திருக்கோ தெரியல.
ஓட்டை சரி ஒரு அடி அடிக்கலாம் ஓட்டை, அது கேஸ் இல்லை.
ம் ம் ம்
ஏன்டா இங்கே ரில் பண்ணியிருக்காரு, கொஞ்சம் அங்கால ரில் போட்டிருக்கார். லொக்கா சரி
බලන්න දැන් ලොකුවට වසරක දැම්මොත් සම්පූර්ණ අලුත්.
පොඩ්ඩක් හරි පොඩි කාලෙ දුවන්න පුළුවන්. නැත්තම් අලුත් තමයි දාන්න වෙන්නේ නේ.
නෑ.
என்ன சொல்கிறேன் அண்ணா?
அவர் சொன்னார் இது பெரிய வசரம் ஒன்று போட்டு நான் போட்டு போட்டுனா நம்ம பிளப்பா நிற்குமா.
ஆ Right right right.
ஆ காசு கொடுங்க அங்கிள்.
ம் நீங்கள்
දා ගන්න අපේ ඉතින් நல்லது.
ආ 2000ක් කියන්නේ නැතුව මම 2000ක් කියන්නේ නැතුව
බොහොම ස්තුතියි අංකල්. ගිහින් එන්නම් අපි. අංකල් දෙමළ දන්නේ?
කොඤ්ඤ කොඤ්ඤ.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அவ கொஞ்சம் கொஞ்சம் கதைங்க எங்களோட.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வாங்கிட்டோம்.
அரே அங்கிள் ගිහින්
வாங்கிட்டு அப்படியே போவோம். போயிட்டு பூட்டிட்டோம்டா.
சாமி பாய் பாய்.
சரி, நடந்து போவோம் அப்படியே.
எப்படி பண் கதை ஒன்று நல்லா இருந்துச்சு.
ம் நல்லா நல்லா காட்டு. ஏன்னா விளங்கினாரு அந்த வாகனம் எங்கே? டென்மார்க் அந்த வாகனங்களா?
அது வந்து ரெனால்ட் வந்து ஸ்வீடனோ டென்மார்க்கு, அங்கே பிரான்ஸ். அது
ரெனால்ட்டா? நான் தான் கேள்விப்படுறேன்.
ரெனால்டு இருக்கு இந்த இந்தியாவில் கிவிட்டெல்லாம் வரும். அப்போ அந்த வாகனத்துக்கு இப்போ சாமான் இங்கே அடிக்கல.
ஓகே ஓகே ஓகே. இப்போ எக்ஸ்ட்ராவா இன்னொரு வாகனம் வாங்கினா தான்.
இல்லை இல்லை, அவர் சொல்றாரு நீ பிரான்ஸுக்கும் இல்லை இது அங்கே அந்த நாட்டுக்கு உற்பத்தி பண்ண நாட்டுக்கு போய் வேண்டிட்டு வர்றதுக்கு இன்னொரு காரணம் இங்கேயே வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னவர்.
ஆ அது சரி. வாங்கிட்டு நடந்து போய் கொண்டிருக்க இந்தியாவில் சப்ஸ்கிரைபர் அண்ணா வந்திருக்கிறார் போல, ஏற்றிட்டு போகிறதுக்காக.
இதுக்கெல்லாம் உடைக்கலாம்.
செகண்ட் தேர்ட் அது இப்போ இந்த ஃபோர்த் வந்துட்டு இப்போ ஃபிஃப்த்து வந்துட்டு. இந்த கார் நல்ல
சரி,
சத்தம் நல்லா தானே இருக்கு.
இப்போ ஸ்டார்டர் மோட்டரில் பிரச்சனை இல்லை.
மோட்டார் பிரச்சனை எல்லாம் போ.
அப்போ சத்தம் வேறு எங்கேயோ தான் வருது.
அங்க உள்ளையா
ஓகே, கடைசியாக நாங்கள் ஒட்டிட்டு வந்தது இந்த இருக்குது தெரியுதா? இதை செக் பண்ணி பார்த்தது ஓகே. இது சுத்தைக்கெல்லாம் சத்தம் வேற இல்லை, நார்மலாக சுற்றுது.
மோட்டர் பையா
என்ன
அடுத்ததாக இதை வந்துட்டு பூட்ட போயினோம்.
அது உள்ள இருக்கு. ரெண்டு தட்டை ரெண்டு இருக்கு.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேரம் கிட்டத்தட்ட 3 மணி தாண்டி போய்கொண்டு இருக்குது.
கஜன்
இன்றைக்கு கராச்சில் வேலைகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பூட்டி கொண்டு இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது பூட்டி முடிஞ்ச அப்புறம் தெரியும் ஓகேவா இல்லையான்னு சொல்லி. ஏன்னாடா வேறு சத்தம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சத்தம் எதுலேருந்து வருதுன்ட்டு நாங்கள் கெஸ் பண்ணது இதுலேருந்து தான். மெக்கானிக்கும் அப்படி தான் ஜோதிச்சவர். அதெல்லாம் பூட்டினா அப்புறம் தான் தெரியும். என்ன எலெக்ஷன் என்ன?
அதை விட இதுல இருந்திருந்தே சோர்ந்து போனோம் நாங்க.
ஓ, இதுலேருந்து சோர்ந்து போயிட்டோம். ஒரே கலையாக இருக்குது.
ஓ ஓடி ஆடி திரிஞ்சுனாங்க.
பழையா இருக்கா? பழையா
கலையாக இருக்குது.
பழையா இருக்கு.
சரம் வச்சிருங்க, அடிக்கடி மாத்த உதவும்.
சரண் நான் வச்சிருக்கேன், புதுசான கிடக்கு சரியாண்டி.
சொல்லுங்க.
நான் ஒன்றும் சொல்லல. சரி, அப்படியே வேலையில் நடந்து கொண்டிருக்கு. கராச்சில் தான் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு புறாமலை தீவுக்கு தான் போகலாம்னு பார்த்துனாங்க. அப்போ இப்படி இருக்க போகலாம் தானே. இப்போ இதை செஞ்சுட்டு நாங்கள் அடுத்ததாக வந்துட்டு தங்குறதுக்கு இடம் பார்க்குறோம். ஸோ 2-3 இடத்துல இன்வைட் பண்ணியிருந்தவ அடுத்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது என்ன விஷயம், எங்கே போய் தங்குறோம்னு சொல்லி.
ஆனா சொப்பன சுந்தரி இப்படி பார்க்க பளபளன்னு இருக்குது. சாரி, ஐயோ சாரி ராசாத்தி.
இது சொப்பன சுந்தரி இல்லை, இதுக்கு பேர் ராசாத்தி. இவர் பார்த்தீங்களா? ஜெஸ்ஸி அண்ணா
அடிக்கடி அந்த சொப்பன
இவர் வவுனியால இருந்து வந்து
வந்துட்டு போனதுல இருந்துட்டு வவுனியாவில இருந்துட்டு வந்துட்டு வவுனியா.
அடிக்கடி அடிக்கடி அந்த சொப்பன சுந்தரி. ஆனா அந்த சொப்பன சுந்தரி பேர் வச்சது
இல்ல, இவர் ஜெசி வந்து நிக்கிற நேரம் ஆள் சத்தம் கூடும்.
ஓ, சத்தம் கூடும் டக்குண்டு.
இப்ப ஆள் போயிட்டு
ஜெஸ்ஸி அண்ணா வந்தா பிரதேசவாதம் தலை தூக்கும். ஓகே, இப்போ எல்லாமே பூட்டியாச்சு. பேட்டரியை வந்துட்டு கொழுவியாச்சு.
சரியா?
என்னை ஸ்டார்ட் அடித்து பார்த்தா தெரியும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
அப்படியா?
Right, normal. Okay, அந்த இது இந்த சத்தம் வேற இல்லை, அந்த எக்ஸ்ட்ரா சத்தம் வேற இல்லை, எக்ஸ்ட்ரா சத்தம் வேற இல்லை.
அந்த ஒரு சத்தம் இல்ல.
செக் பண்ணி பாருங்க. இல்லை, எக்ஸ்ட்ரா சத்தம் வரவே இல்லை, மோட்டர் சத்தம் தான்.
மோட்டர் சத்தம்.
அதான்
க்ளீன் க்ளீன். இந்த முதல் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு சின்ன டீச்சர் சத்தம் ஒன்று கேட்டது, அது கேட்கல. ஹீட் பண்ணாமல் அடிக்கிறோம். ஹீட் பண்ணிட்டு அடித்தா ஓகே. நாங்கள் அந்த சத்தத்துக்காக ஹீட் பண்ணாமல் அடித்து பார்த்தோம்.
கையை மாற்றி போடணும். சேஞ்ச் பண்ணி போட்டால் தான் கொஞ்சம் ஸ்லிப் ஆகி போயிடும்.
சின்ன ஒரு சத்தம் வந்தது. அதை வந்துட்டு அந்த ஃப்ளை வீல இதை சொன்னவர், அது வந்து ஸ்லிப் ஆகுதாம். அதால தான் அந்த சத்தமாக. நான் முந்தைய முதல் அளவுக்கு பெரிய அந்த அடிக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்கல, நார்மலாக இருக்குது.
சத்தம் கேட்டது அது இல்லை. இங்க வேற அடிக்க
சின்ன ஒரு அடி சத்தம் ஒன்று வருது. அது வந்து ஃப்ளை வீல் சத்தமாகும். அந்த ஃப்ளை வீலில் தான் சத்தம் வருதா? இல்லை, அந்த சத்தம் வேற இல்லை. ஆனால் இது அந்த ஃப்ளை வீல் நீங்கள் சொல்கிறது அந்த முதல் சத்தம் வேற இல்லை. ஆனால் இப்போ வித்தியாசமாக ஒரு சத்தம் வருது.
ரெண்டாம் தடவை அடிக்க வந்தது.
முதல் வந்த சத்தம் மாதிரி இல்லை, ஆனால் ஓகே இதாக இருக்குது. அந்த இன்ஜினை வந்து சுற்றுறதுக்கு ஏதோ ஒரு இது இருக்காம், அது வேறு. அது என்ன சத்தம் அண்ணா?
ஃப்ளைவீல்.
ஃப்ளைவீலா? அது என்ன செய்யும்?
இவர் தான் அவரை போய் சுத்த வச்சு விடுவார்.
ஆ
மோட்டார் போயிட்டு உள்ளதான் இருக்கும், வெளியால வந்து ஃப்ளைவீல சுத்த வச்சுன்னா இன்ஜினுக்கு பவர் போகும்.
ஓகே, அது ஸ்லீப் ஆகுதா?
இன்ஜின் அதுதான் ஸ்லிப் ஆனது.
ஆ ஆ ஆ
அதோட அதில் பல்லு கொஞ்சம் தேஞ்சிருந்தா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் செஞ்சு முடிஞ்சுது. ஆனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது சத்தம் ஒன்று வந்திருக்குது. அது என்னென்னு தெரியல, பாப்போம், நாங்கள் காட்ட வேணும். அடுத்தது மொத்தமாக வந்து ஒட்டுறதுக்கு 1500 ரூபா அடுத்தவ. இங்கே வந்துட்டு எவ்வளோ என்ன அடுத்தவ?
3000.
3000 அடுத்தவ. இது இந்த பூட்டி இதண்டி அந்த டைனமோலாம் கலட்டி செஞ்சவ, அதுக்குரிய காசு. ஸோ நாங்கள் அதுக்கு முன்னே ஒரு 800 கொடுத்த நாங்கள். ஆனால் கொஞ்சம் திருப்தி இல்லை, பார்ப்போம். ஆனால் அந்த ஒட்டி அது அது கலண்டிருந்தது, அது மட்டும் வேலை செஞ்சிருக்கு. இதுலேருந்து அப்படியே வலிக்கிடுவோம். அந்த புதுசாக ஒரு சவுண்ட் வந்ததானே, அப்போ நாங்கள் போயிட்டு கேட்டு நாங்கள் கேட்ட இடத்துல அவர் சொன்னவர் என்னென்னா, இந்த மோட்டர் வந்து மாற்றணுமா, அந்த மோட்டர் வந்துட்டு பழுதாயிட்டு தான், அந்த மோட்டரை 27,000 கிட்ட வருமாம், அந்த மோட்டர் மாற்றிட்டோம்னு சொன்னால் சரின்னு சொன்னவர். இது வந்துட்டு அந்த மோட்டர் வந்துட்டு லேசில் கிடைக்காது, அப்போ எங்கே எடுக்கலாம்ன்ற மாதிரியும் கேட்டு நாங்கள். அப்படி மாற்றாத பட்சத்தில் பிரச்சனை தான். இப்போதைக்கு ஓகேன மாதிரி சொன்னோம், இப்போதைக்கு இதை வச்சு ஓடலாம். ஓகே, இப்போ நாங்கள் இதில் இருந்துட்டு அப்படியே வெளிக்கிறோம்.
என்ன போல இருக்குது.
ஓகே போடுங்க, ஒரு பைக் மட்டும் இருக்கு.
ஓகே, அதை பின்னி பாருங்க.
நாங்கள் கராஜ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்த நாங்கள் இந்த தொடர்ந்து கடலில் குளித்தது. அப்போ வந்துட்டு ஜெரினுக்கு காதுக்குள்ளே தண்ணி போய் ஏதோ பிரச்சனையால் வந்துட்டு இந்த காதுலேருந்து சிதல் வருது. அதால் ஒரு கிளினிக்கு வந்து நாங்கள் அந்த கிளினிக் வந்து பூட்டி இருக்குது. அப்போ இன்னொரு கிளினிக், அடுத்த கிளினிக்கு போக போகிறோம். இப்போ இதில் இருந்துட்டு நாங்கள் அடுத்த கிளினிக்கு போகிறோம். இந்த காதுக்குள்ள அப்போ அதை பார்த்து நான் டோர்ச் அடித்து உள்ளுக்கு வந்துட்டு சின்ன சிதல் வருது, சைடில் வலிக்குதுன்னு சொன்னோம். நித்திர உண்டலும் மினகையோட வலிக்குதுன்றவன். அப்போ இங்கே வந்திருக்கிறோம். இதில் ஒரு ஃபார்மசி இருக்குது, இங்கே தான் கால் பண்ணினாங்க. மற்ற அரசாங்க ஆஸ்பத்திரி இருக்குது தானே, ஜிஹெச்சுக்கு போகலாம்னு சொல்லி அடித்த நாங்கள். ஜிஹெச்சில் வந்து அந்த ஓபிடி வந்து மூடிடுவினோம்.
தண்ணி போய் இன்ஃபெக்ஷனா?
அதால் நாங்கள் இங்கேயே வந்துட்டோம். சரி, இதில் இருக்கிற இந்த கிளினிக்கு வந்து நாங்கள் வந்த இடத்துல 6 மணிக்கு தான் டாக்டர்ஸ் எல்லோரும் பெருவினம். அதால் அடுத்த கிளினிக் நாங்கள் பார்க்க போகிறோம்.
தம்பிக்கு கார்ல கொஞ்சம்
அனு கிளினிக் காட்டுது, மெப்பில் தான் இருக்குது. ஓகே, இப்போ ஃபார்மசிக்கு போயிட்டு வரோம். வேன் அடியில் ஒரு ஆள் நிற்கணும், அதால் நின்று நான் விட்டாச்சா காதில்.
விட போறேன் பாருங்க. எனக்கு அந்த பிரச்சனை இருந்தேன். நான் காதை கவனமா
இங்கே பார்த்தீங்கன்னா எந்த ஹாஸ்பிட்டல் எந்த கிளினிக்லேயும் டாக்டர்ஸ் பெருசாக இல்லை. ஒரு அந்த கடைசியாக போன இடத்துல டாக்டர்ஸே இல்லை. ஆனால் 24 மணி நேரத்தில் யாராவது அவசரத்துக்கு வந்தால் கூட பார்க்குறதுக்கு டாக்டர்ஸ் இல்லை. இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட ஃபோன் பண்ணிவிட்டு நாங்களே அந்த லிக்விட் ஒன்று இருக்குது, அதை விட்டால் சரி.
2 drops, sir.
2 drops.
2 drops twice.
ஓட்ட போடணுமா இருக்கா?
ஓட்டை எல்லாம் பாரு, அதுக்கு ஓட்டை போட்டது போகுதா? உள்ள இறங்கும்.
இழுக்கக்கூடாது, நோவு.
இல்லை, இழுக்கு.
ஃபீல் ஆகுதா?
ஃபீல் ஆகுதா?
அடைச்சிட்டு.
அதை அடைச்சி மெதுவாக போகும். இறங்கினோன்னா தொண்டை கைக்கும்.
இல்லை, அது காது தொட நோவுதாண்டா உனக்கு காதுக்குள்ள இது இருக்கு.
இல்லை, இவ்விடத்துல இன்ஃபெக்ஷன் ஆனால் அப்படி நோவு.
ஒரேடியா அடைக்க.
உள்ளுக்கு அந்த புண்ணான சிதல் கட்டணும்.
உள்ளுக்கு சிதல் கூட்டி இன்ஃபெக்ஷன் ஆக்கிட்டு.
என்னன்னா காதுக்குள்ள பட்ஸை கொஞ்சம் நைஸாக போட்டு சிதலை மட்டும் வெளியால் எடுத்துட்டு போய் இந்த ஏர்ட்ரப்பை விட்டாட்டா உள்ளுக்கு டக்குன்னு போகும்.
பட்ஸ் வேணும். தண்ணி போதில் பட்ஸும் வேணும்.
வேண்டும்.
இதையும் குளிசையும் கொடுத்து விட்டா.
போகும் போகும். உனக்கு தொண்டையில் ஃபீல் ஆகும், தொண்டை கைக்கும். அப்படின்னா உள்ள இறங்கிட்டு அர்த்தம்.
சரி, இதெல்லாம் உங்களுக்கு
புவனேசன், அப்போ அவசரத்துக்கு ஒரு ஆளுக்கு காது இந்த இஎன்டி அதுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் என்ன செய்கிறேன்?
கொஞ்சம் வந்து டாக்டர்
என்ன இங்கே ஒரு இடத்தையும் இல்லை.
விடிய காலம் தான் கிளினிக் போகும்.
ஓ, விடிய காலமாக தான் போகணும். காது சரியாக பெயின்னு சொன்னவன், அதெல்லாம் நாங்களே இதுன்றோம். இது பாதகம் எதுவுமே இல்லை. இந்த கண்ணுக்கு ஐ ட்ராப் விடுற மாதிரி தான் இதுவும்.
இல்லாட்டி ப்ரைவேட் ஒரு ஹாஸ்பிட்டல் எங்கேயாச்சும் நல்லா எங்களுக்கு நாங்கள் புதுசாக இல்லை, அங்கே தேடினா இருக்கும்.
ம். ஓ, இடங்கள் தெரியலோ.
ஐஎன்டி சர்ஜன் எத்தனை மணிக்கு வருவார் கரெக்டாக நாங்கள் எங்களுக்கு புதுசாக வழியாக தெரியாமல் இருக்கு.
ம்.
உங்களை நாங்கள் எங்களை தான் பாதுகாக்கணும் கவனமாக. காதுக்கு குளத்தில் கடல்ல எல்லாம் முங்கக்கூடாது சொல்லி போட்டோம் 3 நாளைக்கு.
ஓகே.
ஓ, முங்கக்கூடாது காது.
சரி, இப்போ நாங்கள் வந்து அலெக்ஸ் தோட்டத்தை நோக்கி போகிறோம். அவனுக்கு கொஞ்சம் பெயினாக இருக்குது, மற்றபடி மருந்து போட்டது கொஞ்சம் ஓகேன்னு சொன்னவன். ரோட் கடையிலேயே இந்த பெட்டிஸ் அதை வந்து வீட்டோட சேர்ந்து விற்கணும். அதே வாங்கிட்டு டீயையும் குடிச்சிட்டு, டீயோ பிளேன் டீயை குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே வெளிக்கிட போகிறோம். இதில் வந்துட்டு டீ குடிக்க வந்திருக்கிறோம். டீயையும் குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே வெளிக்கிட போகிறோம். இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வளமையாக வந்து இந்த வீடியோக்கள் வந்துட்டு வெள்ளனையை போட்டுருவோம். இன்றைக்கு வந்துட்டு இந்த கராஜ் வேலை, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜெரினுக்கும் காதில் இன்ஃபெக்ஷன் ஆக்கிட்டுது, அதால் வந்துட்டு கொஞ்சம் பிந்திட்டுது. ஸோ மன்னிச்சு கொள்ளுங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களை தொடர்ச்சியாக வந்து கொள்ளும்.